Chengalpattu மாவட்டம் மதுராந்தகம் அருகே காதல் மனைவியை கணவனே கழுத்தை அறுத்து கொலை செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருமணமான நான்கே மாதத்தில் காதல் திருமண வாழ்க்கை முடிவுக்கு வந்தது ஏன்?
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே உள்ள சிலாவட்டம் பகுதியைச் சேர்ந்தவர் இருபத்தி நான்கு வயதான சரண். அதே பகுதியைச் சேர்ந்தவர் பத்தொன்பது வயதான மதுமிதா. பக்கத்து பக்கத்து வீட்டைச் சேர்ந்த இருவரும் நீண்ட நாட்களாக காதலித்து குடும்பத்தினர் எதிர்ப்பையும் மீறி திருமணம் செய்து கொண்டனர். இதைத் தொடர்ந்து ஒரத்தி பகுதியில் தனியாக வீடு எடுத்து இவர்கள் வசித்து வந்தனர். சரண் மதுமிதா தம்பதி திருமணம் செய்து நான்கு மாதங்களே ஆன நிலையில் அவர்களுக்குள் பிரச்சனை ஏற்பட தொடங்கியிருக்கிறது. சரண் மீது விழுப்புரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி காவல் நிலையங்களில் முப்பத்து நான்கு வழக்குகள் நிலுவையில் உள்ளன. அடிதடி, வழிப்பறி என பல வழக்குகளுக்கு சிறை செல்வதும் காவல் நிலையம் சென்று வருவதுமாக இருந்திருக்கிறார் சரண். இதனால் வெறுப்படைந்த மதுமிதா சரணிடம் சண்டை போட்டிருக்கிறார். இந்த விவகாரங்கள் குறித்து மதுமிதா தன்னுடைய நண்பர் ஒருவருடன் செல்போனில் பேசியிருக்கிறார். நான் இல்லாத நேரத்துல வேற யார்கிட்ட நீ செல்போன்ல பேசிட்டு இருக்க என்று மதுமிதாவை அடித்து துன்புறுத்தி இருக்கிறார் சரண். மதுமிதா மீது கடும் ஆத்திரமடைந்த சரண் அவரை கொலை செய்யவும் முடிவு செய்திருக்கிறார். அவரது திட்டத்தின்படி கோயிலுக்கு செல்லலாம் என கூறி மனைவி மதுமிதாவை மணந்தமங்கலம் மலைப்பகுதிக்கு அழைத்துச் சென்றிருக்கிறார். அங்கே ஆட்கள் நடமாட்டம் இல்லாத பகுதியில் வைத்து மதுமிதாவின் கழுத்தை கொடூரமாக அறுத்து கொலை செய்திருக்கிறார் சரண். பின்னர் மதுமிதாவின் உடலை அங்கேயே போட்டுவிட்டு சரண் மட்டும் தப்பிச் சென்று விட்டார். அந்த வழியாக சென்றவர்கள் கொடுத்த தகவலின் பேரில் ஒரத்தி போலீசார் விரைந்து சென்று விசாரணையை தொடங்கினார். மதுமிதா உடலை கைப்பற்றி செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கும் அனுப்பி வைத்தனர். தலைமறைவாக இருந்த சரணை கைது செய்து அவரை போலீசார் சிறையில் அடைத்துள்ளனர். நான்கே மாதத்தில் கசந்து போன காதல் திருமண வாழ்க்கை கொலையில் முடிந்துவிட்டது.